எம்ஜிஆர் என்பது மந்திர சொல். அவர் உலகின் 8வது அதிசயம். அவர் ஒரு முன்மாதிரி மனிதன், நடிகர், முதலமைச்சர். அவர் தோற்றப்பொலிவு மிக்கவர். காதல் காட்சிகளில் நடிக்க எம்ஜிஆரை போல் யாரும் இல்லை. அவருக்கு இணையாக யாரும் பிறக்கவில்லை, இனிமேல் பிறக்கப் போவதும் இல்லை. திரைப்பட உலகில் எத்தனையோ பேர் வந்து செல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பிறகு அவர்களது பெயர் யாருக்கும் தெரிவதில்லை. நடிகர் நாடாள முடியும் என்பதற்கு முன்மாதிரியாக இருந்தவர் எம்ஜிஆர். அவர் மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார், அறியாமையை அகற்றினார். அவர் படங்களின் பாடல்கள் எந்த காலத்துக்கும் பொருந்துவதாக உள்ளது. திரைப்படங்களை தந்து அதன் வாயிலாக நாட்டுக்கு நல்லது செய்தார் எம்ஜிஆர் என்ற ஒரு தீர்க்கதரிசி. ஆட்சிக்கு வந்து ஏழைகள் படும் பாட்டை கண்டு குடிசைகளுக்கு ஒரு விளக்கு தந்தார். அந்த காலகட்டத்தில் சென்னையில் இரவு 10 மணிக்கு மேல் சாலைகளில் சென்றால் போலீசார் கைது செய்து விடுவார்கள். அப்படி ஒரு சட்டம் இருந்தது. அதை ரத்து செய்தார். அவர் செய்த சாதனைகள் ஏராளம். குறிப்பாக அவர் பதவிக்கு வந்தபோது ரேஷன் கடைகள் தனியாரிடம் இருந்தன. அதில் கொள்ளை நடந்தது. ஆனால் அதை மாற்றி அரசு மூலம் 22,000 ரேஷன் கடைகளை திறந்து வைத்து ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக வாழ்ந்து காட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த காலகட்டத்தில் மணியக்காரர் கணக்கு பிள்ளை வைத்ததுதான் சட்டமாக இருந்தது. அதை அவசர சட்டம் மூலம் ரத்து செய்து சமூக மாற்றத்தை ஏற்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். சுயநிதி கல்லூரிகள் என்ற முடிவால் தமிழ்நாட்டில் தனியார் கல்லூரிகளில் படித்த மாணவர்கள் இப்போது ஐடி துறையில் கொடிகட்டி பறக்கிறார்கள். மேலை நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கிறார்கள். தலைமுறை மாற்றங்களை உருவாக்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். காமராஜர் மாணவர்களுக்கு மதிய உணவும் தந்தார். எம்ஜிஆர் புத்தகம், ஆடை, காலணி ஆகியவற்றுடன் சத்துணவும் தந்தார். எம்ஜிஆர் ஒருவரை ஆண் பெண் என இருபாலரும் விரும்பும் ஆண் அழகன். அந்த பேராண்மை யாருக்கும் இல்லை. அவர் ஒரு முன்மாதிரி. அவர் போல் வேறு யாரும் உருவாக முடியாது. அவர் ஒரு அவதாரம், ஞானி, சித்தர், தீர்க்கதரிசி. காரல் மார்க்ஸ் தத்துவம் தத்துவ ஞானிகளுக்கு புரியும். கம்பராமாயணம் தமிழ் அறிஞர்களுக்கு புரியும். மதங்கள் சொல்வதை எளிய வழியில் சொன்னார். சமூகத்தை தட்டி எழுப்பினார். நாட்டு மக்களுக்கு பாடம் நடத்தியதால் அவர் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டார். வாரிசு அரசியல் கூடாது என்பதுதான் அவரது எண்ணம். அவரை போல் இப்போது யாரும் இல்லை. எந்த பாடல் பயனுள்ளதாக இருக்கிறது என்று போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களிடம் கேட்டால் எம்ஜிஆரின் நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் என்ற பாட்டை தான் கூறுகின்றனர். தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் அவரது பாடல்கள் உள்ளன. அவரது ஒப்புதல் இல்லாமல் எந்த பாடலும் படத்தில் இடம்பெறாது. அவர் பாடல்களில் வாழ்வியல் பண்புகளை பார்ப்பார். எல்லா பாடல்களும் தலைமுறை மாற்றத்திற்கான பாடல்கள். அத்தனையும் வாழ்வியல் பண்புக்கான பாடல்கள். அவரது பாடல் வரிகள் வலிமை மிக்கவை. எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிபவர் சித்தர் எம்ஜிஆர் அவர்கள். திரைப்படத்தின் வாயிலாக மக்களை மாற்றியவர் அவர். அவர் தன்னிடம் வருபவர்களிடம் சாதி மதம் பற்றி கேட்பதில்லை. சம்பாதித்த பணத்தை எல்லாம் வாரி வாரி வழங்கினார்.
அதை வைத்து சொத்து வாங்கியிருந்தால் பல லட்சம் கோடி மதிப்பிருக்கும். ஆனால் அவர் ஏழைகளின் உள்ளத்தை சம்பாதித்தார். கொடுப்பதில் கடையேழு வள்ளல்களையும் மீறிவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலாக திகழ்ந்தார். தனது சொத்தை நாட்டு மக்களுக்காக எழுதி வைத்தார். அவர் என்றும் வாழ்வார். திரைப்படம் பாடல்கள் இருக்கும் வரை அவரது புகழ் இருக்கும். அவர் எல்லா காலத்துக்கும் பொருத்தமான பாடல்களை பாடினார். எம்ஜிஆர் இல்லாவிட்டால் திமுக வளர்ந்திருக்குமா? கருப்பு சிவப்பு உடை அணிந்து அவர் திரைப்படங்களில் நடித்து கட்சியை பட்டி தொட்டியெல்லாம் பரப்பினார். திமுக என்ற கட்சியை எம்ஜிஆர் தான் வளர்த்தது என்று அண்ணாவை கூறியுள்ளார். எம்ஜிஆரை பாராட்டாத மனிதரே கிடையாது.